வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட 7வது படை வீட்டில் தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். என்னப்பா சொல்ற, முருகனுக்கு 7 படை வீடா, 6 படை வீடு தானே அப்படின்னீங்கன்னா, அட ஆமாங்க, நம்ம வந்து முருகப்பெருமானோட அவதாரமாக கருதப்படுகிற பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவரோட திருக்கோவிலில் தான் இன்னைக்கு நம்ம நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா உ. முத்துராமலிங்க தேவர் திருக்கோவில், மேலே பார்த்தீங்கன்னா முருகன், தீவிரமான முருகபக்தர் வந்து நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவரை வந்து முருகப்பெருமானோட அவதாரம் அப்படின்னே நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகான் வாழ்ந்த மறைந்த ஒரு இடத்துல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். இங்கே தான் அவர் பிறந்த வீடும் இருக்கு. இந்த நினைவிடத்துக்கு பின்னாடியே அவர் பிறந்த வீடும் இருக்கு. அதாவது அக்டோபர் 30 1908 பிறந்து 30 அக்டோபர் 1963 மறைந்த மகான். நம்ம இன்னைக்கு சொல்றோம்ல, படிக்காத மேதை கர்ம வீரர் காமராஜர் அவர்களை அரசியலுக்கு தந்த ஒரு மகான் அப்படின்னே சொல்லலாம். இவரை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாய் கொண்ட ஒரு மகான். இவர் வந்து அகில இந்திய பார்வர்ட் ப்ளாக், அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களால் உருவாக்கப்பட்ட அகில இந்திய பார்வர்ட் ப்ளாக் கட்சியில தமிழக தலைவராக இருந்தவர். அரசியல்ல வந்து ஒரு நேர்மையான அரசியல்வாதியா இருந்தவர். அதே மாதிரி ஆன்மீகத்திலையும் இவருக்கு நிகர் யாருமே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு தூய்மையான அரசியல்வாதி, ஆன்மீகவாதி. சரி, இவரை வந்து ஒரு அரசியல்வாதி ஆன்மீகவாதி மட்டும்தானா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையாது. சாதி பார்ப்பவன் சண்டாளன் அப்படின்னு சொன்னவர். அதாவது ஹரிஜன மக்களோட ஒரு தோழனா விளங்கினவர் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சம்பவம் இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல ஆலய நுழைவு போராட்டம் வந்து ஹரிசன மக்களை வச்சு வைத்தியநாத ஐயர் வந்து நடத்தணும்னு முடிவு பண்ணப்ப அதுக்கு ஆதரவா நின்னவர் பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர். அதனால அவரை வந்து ஹரிசன மக்களோட தோழர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, தொழிலாளர்களோட தோழன் அப்படின்னு இவரை சொல்லலாம். எப்படின்னா 1930களில் மகாலட்சுமி ஆலை அந்த சங்கம் தொடங்கினதா இருக்கட்டும், மதுரை அண்ணலாடை சங்கத்துல வந்து தலைமை தாங்கி போராட்டம் நடத்தினதா இருக்கட்டும், இப்படி நிறைய போராட்டங்கள்ல இந்த நம்ம பசும்பொன் மு. முத்துராமலிங்க தேவர் வந்து தொழிலாளர்களோட தோழனாவும் விளங்குறாரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து ஒரு அரசியல்வாதியா, ஆன்மீகவாதியா, ஒரு தேசியவாதியா, ஒரு தொழிலாளர்களோட தோழனா, சாதி பார்க்காத சமத்துவவாதியா, இப்படி நிறைய பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மகான் அப்படின்னு சொல்லலாம் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவரோட நினைவிடம் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னா பசும்பொன்ல இருக்கு. அந்த இடத்துக்கு பின்னாடியே வந்து அவரோட பிறந்த வீடும் இருக்கு. அந்த பிறந்த வீட்டுல அவர் சம்பந்தப்பட்ட நிறைய புகைப்படங்கள், அரிய புகைப்படங்கள் எல்லாமே இருக்கு. கண்டிப்பா நீங்க இந்த பசும்பொன் பக்கம் வந்தீங்கன்னா நீங்க மறக்காம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட திருக்கோயிலும் ஒரு முக்கியமான திருக்கோயிலா இருக்கும். ஏன்னா இந்த மண்ணில் வந்து நிறைய பேர் வர்றாங்க போறாங்க. ஆனா மக்கள் மனசுல வாழ்றது அப்படின்றது ஒரு சிலர் மட்டும்தான். அப்படி மக்கள் மனதில் நின்ற ஒரு மகான் அப்படின்றது நம்ம பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இன்னைக்கும் வந்து அரசியல்ல வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நபரா இருக்காரு அப்படின்னா பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் தான். இன்னைக்கு வந்து அவரை வச்சுதான் அரசியல் அப்படின்னே சொல்லலாம். ஒண்ணு அவரை திட்டி அரசியல் பண்ணுவாங்க, இல்லை அவரை புகழ்ந்து அரசியல் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவரை விட்டுட்டு அரசியல் அப்படின்றது கிடையவே கிடையாது. இன்னைக்கும் தென் மாவட்டங்கள்லையும் சரி, நிறைய இடங்கள்ல பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவரை விட்டுட்டு அரசியல் பண்ற ஆளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். அதான் சொல்றேனே, ஒண்ணு எதிர்த்து அரசியல் பண்ணணும், இல்லை வந்து அவரை வந்து புகழ்ந்து அரசியல் பண்ணி ஆகணும் அப்படின்ற நிலைமையில தான் இன்றைய அரசியல் கட்சிகள் எல்லாமே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து தன்னோட தம்பி அப்படின்னு மனதார ஏற்றுக்கொண்ட ஒரு நபர். அதாவது கொல்கத்தாவுக்கு அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது அவர் அம்மா கிட்ட வந்து உன்னோட இளைய மகன் வந்திருக்காரு பாருன்ட்டு தன்னோட தாய் கிட்ட அறிமுகப்படுத்தினாராம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து அவரோட நெருக்கமா இருந்தாரு அப்படின்னு இதுலயே நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் கிடையாது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய இராணுவ படையை வந்து ஆரம்பிச்ச புதுசுல இந்திய இராணுவ படைக்கு அதிக அளவுல மக்களை வந்து அனுப்புனது நம்ம தமிழ்நாட்டில இருந்து அனுப்புனது அப்படின்றது நம்ம தேவர் திருமகனார் மட்டும்தான். பல தரப்பட்ட மக்கள், பல சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து பால் குடம், முளைப்பாரி, இப்படி திருவிழா மாதிரி ஒரு தெய்வத்துக்கு நம்ம எப்படி திருவிழாவில் வந்து செய்வோமோ அதே மாதிரியே இங்கே இந்த பசும்பொன் கிராமத்துலேயும் நிறைய பேர் தீச்சட்டி, முளைப்பாரி, காவடி, பால் குடம் அப்படின்னு எடுத்துட்டு வந்து ஒரு தெய்வத்தை தரிசிக்கிற மாதிரி வந்து தரிசிச்சுட்டு போறாங்க. அதனாலேயே இன்னைக்கும் தெய்வீக திருமகனாரா விளங்கிட்டு இருக்காரு இந்த தென் மாவட்டத்துல நம்ம தேவர் திருமகன். கண்டிப்பா நீங்க இந்த பசும்பொன் பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம நீங்க இந்த புண்ணிய பூமியையும் பார்த்துட்டு போங்க. நன்றி.